யாராருக்கெல்லாம் கஷ்டமோ அந்த கஷ்டத்தை நோக்கி இவங்க ஓடி போய் சேவையை செஞ்சுட்டு கெட்ட பேரை வாங்கிட்டு வீட்டில் வந்து உட்காந்து தனக்குத்தானே புலம்பக்கூடிய சூழ்நிலை வரும். சனி சுக்கிரன் சம்மந்தப்பட்டால் பொருளாதாரம் வந்து சேரும். அந்த பொருளாதாரம் இவங்க கையில் கொடுத்து இவங்க கையிலேருந்து அடுத்தவங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். உழைக்க நினச்சிட்டாங்கன்னா யாரும் இவங்களை தடுக்க முடியாது. நேரங்காலம் பார்க்க மாட்டாங்க. இவங்க மாட்டிலேயே உழைச்சிட்டு இருப்பாங்க. மது சம்பந்தப்பட்டு விட்டால் மங்கையால் பாதிப்பு ஏற்பட்டு இவங்களுக்கு பாதிப்பு வரும். வண்டி வாகனத்தில் பார்த்து செல்ல வேண்டும். ஏனென்றால் சனியின் பார்வை 10ஆம் பார்வையாக அந்த விருச்சிகத்தில் விழுது. வணக்கம். நாம் ஒவ்வொரு மாதத்திலும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மட்டும் மிகவும் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இவங்க இருப்பாங்க. ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா, அது இந்த மாதத்தில் இவங்க ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. என்ன வேணும், என்ன கேட்கணும், இவங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் ஒன்று உற்பத்தி ஆகியிருக்கும் இந்த மாதம். இந்த ஒரு 2 மாதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ஆடி மாதமாக இருந்தாலும் ஆவணி மாதமாக இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில் போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டத்தையும் ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வச்சுட்டு இவங்க சந்தோஷத்தை நோக்கி தான் போவாங்க. இவங்கள்ட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், யாராருக்கெல்லாம் கஷ்டமோ அந்த கஷ்டத்தை நோக்கி இவங்க ஓடி போய் சேவையை செஞ்சுட்டு கெட்ட பேரை வாங்கிட்டு வீட்டில் வந்து உட்காந்து தனக்குத்தானே புலம்பக்கூடிய சூழ்நிலை வரும். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நீ அந்த இடத்துக்கு போகாதுன்னு சொன்னேன், நீ ஏன் போனேன்னா? ஆனால் தனியாக இருக்கும்போது நான் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த அடுத்து உங்களுக்கு கஷ்டம்னும் போது இவங்க அறியாதையே போய் விழுந்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பதனால, ஆனால் நல்ல கோபக்காரவங்க, நல்ல பிரச்சனை வளர்க்கக்கூடியவங்க, இவர் வந்தாவே கலகம் வரும், இப்படியெல்லாம் பிறர் சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் இல்லை. அவங்க பிறவி பலன் பிரகாரம் அவங்க லக்னத்திற்குடைய கிரகங்கள் எங்கெங்கே மாறி உட்கார்ந்துருக்கோ, இதில் சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டாலும் இந்த பிரச்சனை வரும். சனி சுக்கிரன் சம்மந்தப்பட்டால் பொருளாதாரம் வந்து சேரும். அந்த பொருளாதாரம் இவங்க கையில் கொடுத்து இவங்க கையிலேருந்து அடுத்தவங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இருந்தாலும் அவங்களுடைய மனதில் தூக்கத்தாலேயோ இல்லை தாயாலேயோ இல்லை சகோதரர்களாலேயோ இவர்கள் கண்ணீர் தண்ணியே விட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இவர்கள் இருப்பார்கள். காரணம், முன்ஜென்ம பலனை அப்போ எப்பெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்போ நான் எந்த ஜென்மத்தில் என்ன செஞ்சேன்னு தெரியலையே அன்னு இவங்க நினைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. இவங்க உழைக்க நினச்சிட்டாங்கன்னா யாரும் இவங்களை தடுக்க முடியாது. நேரங்காலம் பார்க்க மாட்டாங்க. இவங்க மாட்டிலேயே உழைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான நல்ல ஆற்றல் படைத்தவங்க. அதே நேரத்தில் இவங்க ஒன்றே ஒன்று தான் செய்ய வேணும். என்ன செய்வேன்னா, அந்த மது அருந்தாது இருந்து விட்டால் இவர்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரர்கள், அற்புதமான படைப்புக்கு சொந்தக்காரர்கள். இவர்கள் அன்பிலும் அறிவிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்களை தேடி பலரும் எல்லா பொருளும் கொடுத்து இவர்களை முன்னிறுத்தி செயல்படுவார்கள். அங்கு மது சம்பந்தப்பட்டு விட்டால் மங்கையால் பாதிப்பு ஏற்பட்டு இவங்களுக்கு பாதிப்பு வரும். இதை கூட எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. 7 கூடைய சுக்கிரன் 12 கூடையவன். அதனால் யாரால் இவருக்கு பலன் வருதோ அவர்களாலே இவர்களுக்கு அழிவு வரும். அந்த சுக்கிரன் பிறக்கும்போது வெவ்வேறு இடங்களில் இருந்தால் அது மாதிரி வராது. 6, 8, 12 இருந்தால் மட்டும்தான் அது மாதிரி வரும். ஆகையினால எல்லா விருச்சிக ராசி நேயர்களுக்குமே இந்த மாதம் சிறப்பினை தரும் என்று சொல்ல முடியாது. 60லேருந்து 50 வரையும் குறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆனால் இவர்கள் வண்டி வாகனத்தில் பார்த்து செல்ல வேண்டும். ஏனென்றால் சனியின் பார்வை 10ஆம் பார்வையாக அந்த விருச்சிகத்தில் விழுது. ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ வக்ர நிலையில் இருக்குது சனி. ஏன்னு கேட்டால் அந்த சனிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் வரும்போதும் 9ஆம் இடத்துக்கு சூரியன் வந்து சேரும் வரை அந்த சனீஸ்வரனை வக்ர நிலையில் வைத்திருப்பார். ஆகினால் வக்ர நிலையில் இருப்பதனால் நீங்கள் படுத்து மேலே படுத்திருந்தால் கீழே விழுந்துருவீங்க. பெட்டில் சரியாக படுக்க முடியாது. உங்கள் பெட்டில் பூச்சி கூட வந்து ஒன்றத்துக்கு வாய்ப்பு உள்ளது. நல்ல தூக்கத்தை திடீர்னு எழுந்திரிச்சு உட்கார வேண்டியதாக இருக்கும். நீங்கள் போகும்போது திடீர்னு மழை தண்ணியோ எதுவோ உங்கள் மேலே பட்டு அதனால் நீங்கள் ஜலதோஷம், உடல் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்கள் உடம்பை பார்க்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ இருப்பீங்க. இருந்தாலும் குரு பார்வை இருக்குது. குரு பார்வை பாதகாதிபதி பாதக ஸ்தானத்திலிருந்து இருக்குது. அது இருந்தாலும் அது என்ன செய்யும்னு கேட்டால் ரொம்ப ஏன்னு கேட்டால் அது எப்படி அது பாதகம்னாக்க அந்த குருவும் அந்த செவ்வாவும் சேர்ந்து ஒன்றா இருக்கிறா. 6க்கு உடையவனாக மாறுவதால் அந்த 6க்கு 12ஆம் இடமாக இருப்பதனால் பாதி அளவு அப்படியே உங்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்களை நிதானமாக எடுத்து செல்லுவதற்கு விடாது அவசரப்பட வைக்கும். அதனால் கவனமாக இருங்க. நகை வெட்டுறதா இருந்தாலும் பார்த்து வெட்டுங்க. சின்னதாக கட்டுறதுன்றதுக்கு சதையை சேர்த்து கட் பண்ணிவிடுவீங்க. அதே நேரத்தில் ஸ்லீப்பர் கவனமாக போட்டுங்க. நாய் தூக்கிட்டு போனதுன்னா விட்டுடுங்க. ஏன்னு கேட்டால் அப்படியும் பாதிப்பு வர இதாக இருக்கும். நல்லா இருக்கிற நாயை பார்த்து நீங்கள் தான் பயப்படுவீங்க. அது அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டால் கால பைரவரை தான் நம்ம அந்த வாகனத்துக்குடையவர்னு சொல்கிறோம். அந்த வாகனம் அவருடைய வாகனம், உங்களுடைய தர்மத்தை அது தெரியும், அது வந்து சீரும். ஆனால் உங்களுக்கு பயம், அதை போய் கல்லை தூக்கி அடிச்சிடாதீங்க. நீங்கள் சின்ன வயசுலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் முன் ஜென்மத்திலையும் அப்படி தான் கல்லை தூக்கி அடித்ததுனால தான் உங்களுக்கு பைரவருடைய பிரச்சனை இருக்கிறதுனால நீங்கள் அவசியம் சனீஸ்வரர் பைரவர் எங்கே இருக்கிறாரோ அந்த கோயிலுக்கு போங்க, சிவாலயத்துக்கு போங்க. சிவாலயத்தில் போய் நீங்கள் அவசியம் விளக்கேற்றி வச்சு, இல்லை எலுமிச்சம்பழ அந்த உங்களுடைய எண்ணத்தை கோரிக்கையை வச்சு அங்கே தீபம் ஏற்றி அங்கேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து பொறுமையாக இருந்து நீங்கள் வாங்க. உங்களுக்கு எல்லா பலனும் மிகவும் சிறப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது போல இருக்கும். உங்களுடைய குழந்தைகளாலும் உங்களுடைய நண்பர்களாலும் மற்ற எல்லாராலையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமான இந்த ஆவணி மாத பலன் உங்களுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு இருந்தாலும் உங்களுக்கே தெரியும், எனக்கு இவ்வளோ தான் கிடைக்கும், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு தெரியும், இது என் முன்கூட்டியே தெரியுன்ற ஒரு யூகத்தின் அடிப்படையில் இந்த மாதம் சிறப்பாக எடுத்துச் செல்வீர்கள். மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.